ஓம் சாந்தி. 4-1-2025 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் அசரீரி ஆகி தந்தையை நினைவு செய்யும் பொழுது உங்களை பொறுத்தவரை இந்த உலகமே முடிந்து போய்விடுகிறது. தேகம் மற்றும் உலகம் மறக்கப்பட்டிருக்கும். கேள்வி: தந்தை மூலமாக அனைத்து குழந்தைகளுக்கும் ஞானத்தின் மூன்றாவது கண் ஏன் கிடைக்கிறது? பதில்: தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தை யாராக இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்று புரிந்து அதே ரூபத்தில் நினைவு செய்வதற்காக மூன்றாவது கண் கிடைத்துள்ளது. ஆனால் முழுமையாக யோக யுக்து யோகத்துடன் கூடிய நிலையில் இருக்கும் பொழுது, அதாவது ஒரு தந்தையிடம் உண்மையான அன்பு இருக்கும் பொழுதுதான் இந்த மூன்றாவது கண் வேலை செய்யும். யாருடைய பெயர் ரூபத்திலும் சிக்காமல் இருக்க வேண்டும். மாயை பாபாவிடம் அன்பு செலுத்துவதில் தான் தடையை ஏற்படுத்துகிறது. இதில்தான் குழந்தைகள் ஏமாந்து போகிறார்கள். பாடல் இறந்தாலும் உன்னிடமே. ஓம் சாந்தி. பிராமண குழந்தைகளாகிய உங்களைத் தவிர இந்த பாடலின் பொருளை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. வேத சாஸ்திரங்கள் முதலானவைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் என்னவெல்லாம் படிக்கிறார்களோ அதனுடைய பொருளை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். எனவே நான் பிரம்மாவின் வாய் மூலமாக அனைத்து வேத சாஸ்திரங்களின் சாரத்தை கூறுகின்றேன் என்று தந்தை கூறுகிறார். ஆகவே அமைதி என்றால் என்ன என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். ஒரு சிலரும் மன அமைதி எப்படி கிடைக்கும் என்று மகாத்மாக்களிடம் செல்கிறார்கள். உலகத்தில் எப்படி அமைதி என்று கூறுகிறார்கள். நிராகார உலகத்தில் அமைதி, நாம் சாந்தி தாமத்தில் இருக்கிறோம், அது இருப்பதே சாந்தி தாமமாக. ஆத்மாக்களின் அமைதி எப்படி கிடைக்கும் என்று அவர்கள் அறியாமல் உள்ளார்கள். சாந்தி தாமமும் நமது வீடாகும், அது அமைதியாக இருக்கிறது. இந்த பழைய உலகம் இப்பொழுது மாறுகிறது என்பதை மனிதர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். மகாபாரத போர் கூட அவசியம் மூளப்போகிறது. இந்த சமயத்தில் தான் பாபா வந்து நமக்கு ராஜயோகத்தை கற்பிக்கிறார். யார் ராஜயோகம் கற்கிறார்களோ அவர்கள் புது உலகத்திற்கு சென்று விடுவார்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் ஆவார். அதன் பிறகு பிரம்மா, விஷ்ணு, சங்கரன். பிறகு இங்கு வந்தீர்கள் என்றால் முக்கியமானவர்கள் ஜெகதம்பா, ஜெகத்பிதா ஆவார்கள் என்பதை நீங்கள் அனைவருக்கும் புரிய வைக்கலாம். தந்தை குழந்தைகளுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கொடுத்துள்ளார். இதன் மூலம் நீங்கள் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தை யாராக இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்று அவரை அதே ரூபத்தில் நினைவு செய்கிறீர்கள். ஆனால் யார் முழுமையாக யோகத்துடன் கூடிய நிலையில் இருப்பார்களோ, யாருக்கு தந்தையிடம் அன்பான புத்தி இருக்குமோ அவர்களுக்குத்தான் இப்பேற்பட்ட புத்தி இருக்கும். எல்லோருமே அவ்வாறு இல்லை அல்லவா? ஒருவர் மற்றவரின் பெயர் ரூபத்தில் சிக்கிவிடுகிறார்கள். அன்பை என்னிடம் செலுத்துங்களேன் என்று தந்தை கூறுகிறார். ஞானம் தாரணை செய்வது ஒன்றும் கடினமான அது அல்ல, மிகவும் நன்றாகவே புரிந்துள்ளார்கள். ஆனால் யோக பலம் குறைவாக உள்ளது. தேகி அபிமானி தன்மை, அதாவது ஆத்ம உணர்வு தன்மை மிகவும் குறைவாக உள்ளது. சிறிய விஷயங்களில் கோபம் வந்து விடுகிறது. விழுந்து கொண்டே இருக்கிறார்கள், எழுந்துகிறார்கள், விழுகிறார்கள், எழுந்து கொள்கிறார்கள். ஆகவே தேக அபிமானம் முக்கியமானதாகும். பிறகு மற்ற விகாரங்கள், பேராசை, மோகம் ஆகியவற்றில் மாற்றிக்கொண்டு விடுகிறார்கள். இதனை கவனமாக தவிர்க்க வேண்டும். ஆத்ம அபிமானி ஆவதே ஒரே வழிதான் மிக சிறந்ததாகும். வரதானம். பிரம்மா பாபாவிற்கு சமமாக சிரேஷ்டத்திலும் சிரேஷ்டமான சித்திரத்தை உருவாக்கக்கூடிய பரோபகாரியாகுக. ஸ்லோகன்: சர்வஸ்வ தியாகி ஆகுவதன் மூலம் சரளத்தன்மை மற்றும் சகிப்புத்தன்மை என்ற குணம் வரும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய உலகில் உண்மையான அமைதிக்காக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். கோயில் குளங்கள் எல்லாம் சேர்ந்து அமைதி எங்கே இருக்கிறது, அமைதி யாரிடமிருந்து கிடைக்கும் என்றெல்லாம் தெரியாமல் அலைகிறார்கள்.
இதை பற்றி தந்தை கூறுகிறார். அமைதி என்றால் என்ன என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். ஒரு சிலரும் மன அமைதி எப்படி கிடைக்கும் என்று மகாத்மாக்களிடம் செல்கிறார்கள். உலகத்தில் எப்படி அமைதி என்று கூறுகிறார்கள். நிராகார உலகத்தில் அமைதி எப்படி நிலவும் என்று கூறுவதே இல்லை. அது இருப்பதே சாந்தி தாமமாக. ஆத்மாக்களாகிய நாம் சாந்தி தாமத்தில் இருக்கிறோம். ஆனால் இதுவும் மனதின் அமைதி என்று கூறுகிறார்கள். அமைதி எப்படி கிடைக்கும் என்று அவர்கள் அறியாமல் உள்ளார்கள். சாந்தி தாமமும் நமது வீடாகும். அங்கு எப்படி அமைதி கிடைக்க முடியும்? ஆம், சத்தியுகத்தில் சுகம், சாந்தி, செல்வம் எல்லாமே இருக்கும். அதை தந்தை ஸ்தாபனை செய்கிறார். இங்கோ எவ்வளவு அசாந்தி இருக்கிறது. இவை எல்லாமே இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் தான் புரிந்துள்ளீர்கள். சுகம், சாந்தி, செல்வம் பாரதத்தில் தான் இருந்தது. அந்த ஆஸ்தி தந்தையினுடையதாக இருந்தது. மேலும் துக்கம், அசாந்தி, ஏழ்மை இவை ராவணனுடைய ஆஸ்தியாகும். இந்த எல்லா விஷயங்களையும் எல்லையில்லாத தந்தை வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். பரந்தாமத்தில் இருப்பவராகன தந்தை நாலேஜ்ஃபுல், ஞானம் நிறைந்தவர். அவர் நமக்கு சுகதாமத்தின் ஆஸ்தி கொள்ளிக்கிறார். அவர் ஆத்மாக்களாகி நமக்கு புரிய வைக்கிறார். ஆத்மாவின் சுய தர்மமே சாந்தி தானே. முதலில் அதைத்தான் நமக்கு நினைவூட்டுகின்றார். அதனை உணர்ந்து பாருங்கள். அந்த ஞானக்கடல் இந்த சரீரத்தின் மூலமாக உலக சரித்திரம் மற்றும் பூகோளம் பற்றி புரிய வைக்கிறார். உலகத்திற்கு ஆயுளோ இருக்க வேண்டும் அல்லவா? உலகமும் இருக்கவே இருக்கிறது. புது உலகம் மற்றும் பழைய உலகம் என்று மட்டும் கூறப்படுகிறது. இதுவும் மனிதர்களுக்கு தெரியாது. புது உலகத்திலிருந்து பழைய உலகமாக ஆவதற்கு எவ்வளவு காலம் பிடிக்கிறது? எல்லாவற்றையும் தந்தை விவரமாக கூறுகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் உணர வேண்டும், நாம் இறை மாணவர்கள் என்று. நாம் இறை மாணவர்கள் ஆவோம் என்பது குழந்தைகளாகிய புத்தியில் இருக்க வேண்டும். கீதையில் கூட பகவான் சிவனுக்கு பதிலாக நான் உங்களை ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக ஆக்குகிறேன் என்று உள்ளது. சிவனுக்கு பதிலாக கிருஷ்ணருடைய பெயரை போட்டு விட்டார்கள் கீதையில். அவ்வளவுதான்.
உண்மையில் சிவபாபாவின் ஜெயந்தியை முழு உலகத்திலும் கொண்டாட வேண்டும். சிவபாபா அனைவரையும் துக்கத்திலிருந்து விடுவித்து வழிகாட்டியாகி கூடவே அழைத்து செல்கிறார். அவர் லிபரேட்டர், கைடு, வழிகாட்டி ஆவார் என்பதை எல்லோரும் ஏற்றுள்ளார்கள். அனைவரின் பதீத பாவன தந்தை ஆவார். அனைவரையும் சாந்திதாமம் சுகதாமம் தெற்கு அழைத்து செல்பவர் ஆவார். பின் ஏன் அவரது ஜெயந்தியை கொண்டாடுவதில்லை? பாரதவாசிகளே கொண்டாடுவதில்லை. எனவேதான் பாரதத்திற்கு இந்த கெட்ட கதி ஆகியுள்ளது. மரணம் கூட கொடிய முறையில் ஆகிறது. அவர்களோ எப்பேற்பட்ட குண்டுகள் தயாரிக்கிறார்கள் வெளிநாட்டினர் என்றால் அதிலிருந்து விஷவாயு வெளிப்பட்ட உடனேயே எல்லாமே முடிந்து போய்விடும். குளோரோஃபார்ம் மயக்க மருந்து போட்டது போல இதுவும் அவர்கள் தயாரித்தே ஆக வேண்டியுள்ளது. நிறுத்துவது என்பது இயலாத காரியம். முந்தைய கல்பத்தில் என்ன ஆகியதோ அது இப்பொழுது மீண்டும் நடைபெறும். இந்த ஆயுதங்கள் மற்றும் இயற்கை சேதங்கள் பழைய உலகத்தின் விநாசம் நடந்தது. ஆக அது வந்தே தீரும். டிராமா அவசியம் நாசம் செய்விக்கும். இரத்த ஆறுகள் ஓடி பாயும். இங்கேதான் பாயும். உள்நாட்டு கழகத்தில் ஒருவரை ஒருவர் கொன்று விடுகிறார்கள் அல்லவா? உங்களிலும் கூட இந்த உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை குறைவானவர்கள் தான் அறிந்துள்ளார்கள். இப்பொழுது நாம் சுகதாமம் செல்கிறோம். எனவே எப்பொழுதும் ஞானத்தின் அதீந்திரிய சுகத்தில் இருக்க வேண்டும். எந்த அளவு நினைவில் இருப்பீர்களோ அந்த அளவு சுகம் அதிகரித்து கொண்டே போகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள் என்ற தலைப்பில் கருத்து பார்ப்போம். இந்த சகாஷ் கொடுக்கும் சேவையை நிரந்தரமாக செய்ய முடியும். இதில் உடல்நிலை மற்றும் சமயத்தை பற்றிய விஷயம் கிடையாது. இரவு பகல் இந்த எல்லையற்ற சேவையில் ஈடுபட முடியும். பிரம்மா பாபாவை பார்த்திருக்கின்றீர்கள். இரவிலும் கூட கண் விழித்தும் எல்லையற்ற சகாஷ் கொடுக்கும் சேவை நடந்து கொண்டே இருந்தது. அவ்வாறு தந்தையை பின்பற்றுங்கள். எப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் எல்லையற்ற சகாஷ் கொடுப்பீர்களோ அப்பொழுது அருகாமையில் உள்ளவர்கள் தானாகவே சகாஷ் பெற்றுக்கொண்டே இருப்பார்கள். இந்த எல்லையற்ற சகாஷ் கொடுப்பதனால் வாயுமண்டலம் தானாக உருவாகிவிடும். ஓம் சாந்தி.
மதுபனில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே. மதுபனில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே. மாறாத மனதை மாற்றும், மாறாத மனதை மாற்றும் மந்திரவாதி வாழும் பூமி மதுபனில் இருக்கும் பொழுது. குடிசையில் வந்து இருந்தாய் நீ, குழந்தைக்கே அனைத்தும் தந்தாய் நீ. குடிசையில் வந்து இருந்தாய் நீ, குழந்தைக்கே அனைத்தும் தந்தாய் நீ. உன் குடிலில் அமர்ந்த பொழுது என் பிறவி பயனை அடைந்தே. உன் குடிலில் அமர்ந்த பொழுது என் பிறவி பயனை அடைந்தே. அழியாத அகந்தை அழிக்கும், அழியாத அகந்தையை அழிக்கும் ஆண்டவர் வாழும் இந்த பூமி மதுபனில் இருக்கும் பொழுது.
விஸ்வசாந்தியின் ஸ்தம்பம் அருகே நான் சாந்தமாய் அமர்ந்திருந்தார். விஸ்வசாந்தியின் ஸ்தம்பம் அருகே நான் சாந்தமாய் அமர்ந்திருந்தார். மனதிலேதோ மாற்றம் தணிந்தது எந்தன் சீற்றம். மனதிலேதோ மாற்றம் தணிந்தது எந்தன் சீற்றம். என் பாவம் அனைத்தும் போக்கும், என் பாவம் அனைத்தும் போக்கும் புண்ணியவான் வாழும் பூமி மதுபனில் இருக்கும் பொழுது. பூலோகம் ஓர் நாள் மாறி ஸ்வர்க்கமும் மண்ணில் வந்தால், பூலோகம் ஓர் நாள் மாறி ஸ்வர்க்கமும் மண்ணில் வந்தால், மதுபன்னை போலே இருக்கும் என்றே மனதும் உரைக்கும். மதுபன்னை போலே இருக்கும் என்றே மனதும் உரைக்கும். வற்றாமல் வாரி வழங்கும், வற்றாமல் வாரி வழங்கும் பெரும் வள்ளல் வாழும் பூமி மதுபன்னில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே. மாறாத மனதை மாற்றும் மந்திரவாதி வாழும் பூமி மதுபன்னில் இருக்கும் பொழுது, இருக்கும் பொழுது, இருக்கும் பொழுது.